நடிகர் kamal haasan sarika தம்பதி 2004ஆம் ஆண்டு விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டனர். ஏனெனில் kamal haasan மற்றும் சரிகாவின் விவாகரத்து நீண்ட காலமாக திரையுலகில் கிசுகிசுக்கப்பட்ட செய்திகளில் ஒன்றாக உள்ளது. கமலஹாசனை விவாகரத்து செய்த பிறகு தனது நாட்கள் எப்படி இருந்தது என்பதை பற்றி சரிகா நினைவு கூர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பழைய பேட்டி ஒன்று இணையத்தில் மீண்டும் வைரலாகி வருகிறது. அதில் பேசிய சரிகா, கமலஹாசனின் வீட்டை விட்டு வெளியேறிய பொழுது தன்னிடம் ஒரு கார் மற்றும் வெறும் 60 ரூபாய் மட்டுமே இருந்ததாகவும் கூறியிருக்கிறாங்க. மேலும் கமலஹாசனை பிரிந்த பிறகு எனது அடுத்த நகர்வுக்கான எந்த திட்டமும் இல்லை. 60 ரூபாய் பணம் மட்டும் தனது காருடன் கிளம்பினேன். நான் என் நண்பர்கள் வீட்டிற்கு சென்றேன். அவர்கள் வீட்டில் குளித்தேன். இரவில் நான் என் காரிலே தூங்கினேன் என்றும் கூறியிருக்கிறாங்க. ஏனெனில் kamal haasan சரிகாவை விவாகரத்து செய்த பின் அவரின் சவாலான சூழ்நிலைகளை பற்றி அறிந்ததும் அவருக்கு ஏன் எந்த உதவியும் செய்யவில்லை என்பதை குறித்தும் பேசியிருந்தார். அப்பொழுது சரிகா யாருடைய அனுதாபத்தையும் தேடவில்லை. அதனால் அவருக்கு உதவி செய்திருந்தால் அவர் வருத்தமடைந்திருப்பார். என்னை போன்ற ஒருவர் தனக்கு உதவி செய்வதை அவர் அவமானமாக கருதுவார். நான் எப்பொழுதுமே எந்த உதவி செய்திருந்தாலும் அவரின் நிலைமையை மோசமாக்கும். அதனால் யாருடைய அனுதாபத்தையும் தேடாதது பெருமையாக இருக்கிறது. அதற்காக அவரை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று கூறியிருக்கிறாங்க சரிதா.